Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சத்தான முளைக்கட்டி பயிறு வச்சு pesarat dosa தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த தோசை எப்படி செய்யணும் அப்படின்ட்டு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ரிச் ப்ரோட்டீன், நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும், டின்னர் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஸ்கின் அண்ட் ஹேர், அது ஃபுல் பாடிக்கே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து இது நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா ரெகுலராக இதை எடுத்துக்கோங்க. ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணும்னு நினச்சாலும் இதை எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் ஆகணும்னு நினச்சாலும் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் ஹை ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல பசி கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். ஸோ வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வீக்லி ஒரு 3 டைம்ஸ் ஆகுது நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வெறுமனே கூட நீங்கள் அப்படியே தோசை சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நல்ல ஒரு காரசாரமான சட்னியோடையும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எதுவுமே இல்லைங்க. முளைக்கட்டிய பச்சை பயிரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்தி நல்லா அரைச்சிக்கோங்க. இதோட அரிசி மாவு ஒரு கரண்டி சேர்த்தி நல்லா அரைச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றும் விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.